வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நம்ம Safety Health and Environment இல் என்விரான்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டீ கடை. இது வந்து இமேஜ் போட்டிருக்கேன் நான், ஆக்சுவல் கிடையாது. நான் டேட்டா பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ரஃபாக வந்து ஃபோர் லேக்ஸ் டீ கடை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நாலு லட்சம் டீ கடையிலேருந்து ஒரு ஒரு டீ கடையிலையும் ஒரு ஐம்பது லிட்டர் வாட்டர் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேஸ்ட் வாட்டர் ஜென்ரேட் ஆச்சுன்னா டோட்டலாக எவ்வளோ ஜென்ரேட் ஆகும்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கோடி லிட்டர்ஸ் வாட்டர் வந்து ஜென்ரேட் ஆகுது. இப்போ இந்த ரெண்டு கோடி லிட்டர் தண்ணியை வந்து நம்ம வாட்டர் டேங்கரில் பத்தாயிரம் லிட்டர் பிடிக்கிற டேங்கரில் ஃபில் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டேங்கர் வருதுங்க. இப்போ ஒரு டேங்கர் தண்ணி வந்தால் மக்கள் வந்து அது பின்னாடி எப்படி ஓடுறோம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த வேஸ்ட் வாட்டர் நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணால் நல்லா. ஃபோர் ஆர் பிரின்சிபல் அந்த சுற்றுப்புற சூழலுக்கு வந்து ரீயூஸ் வந்து ஒரு டெக்னிக் இருக்கும் இல்லையா, இதை பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் வந்து கிளாஸ் கழுவுறது ப்ளஸ் அந்த தண்ணியெல்லாம் ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து ரோட்டில் ஊற்றிட்டு இருந்தார். அவர் டீ கடை பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு வந்து இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அந்த தண்ணி வந்து கிடைக்காது. நான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே தண்ணியை வந்து ம மரத்துக்கு ஊற்றிடலான்னு சொன்னேன். அவரும் ஒப்புக்கொண்டார். இதன் மூலிமா வந்து அந்த மரத்துக்கு வந்து இப்போ தண்ணி கிடைக்கும். இது இப்போ பஞ்சபூதங்களில் தண்ணியும் ஒன்று. அந்த தண்ணியை நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணோம்னா நமக்கு நல்லது நடக்கும்.
பஞ்சபூதங்கள் எல்லாமே இன்டர் கனெக்டடு. இப்போ நம்ம நிலத்தில் வந்து நம்ம அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறோம், அதனால செடி வளருது, அது வந்து மரமாகுது. அந்த மரம் காஞ்சி சருகானா நமக்கு நெருப்பு கிடைக்கிது. அதே மரம் வந்து காற்று அசைஞ்சதுன்னா நமக்கு காற்று கிடைக்கிது. அப்போது நமக்கு வந்து நெருப்பு, காற்று, மரம், தண்ணீர், நிலம் எல்லாமே இன்டர் கனெக்ஷன் ஆகிடுது. இப்போ நம்ம நல்லது செய்யும்போது நமக்கு நல்லது கிடைக்கும். இப்போ ஒரு ஒரு டீக்கள்லையும் வேஸ்ட் வாட்டரை வந்து எடுத்து இந்த மாதிரி உபயோகமாக பண்ணால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.